இந்த மாத்ருஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வைத்தும் நம்ம சொல்லலாம். சந்திரன் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தால் அம்மாவால அவளுக்கு லாபங்கள் உண்டு. பட் நம்ம பொதுவா ஒரு வாழ்க்கையில வந்து நிறைய பார்க்கும்போது அம்மாவினுடைய ஸ்தானத்தில் ஒரு பெத்த அம்மாவை விட மற்றவர்கள் ஒரு பாசத்தை காண்பிப்பது அப்படிங்கிறது இந்த காலத்துல நிறையவே நம்ம பார்க்கலாம். மாத்ருஸ்தானத்தில் கிரக சேர்க்கையில ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கும் பொழுது சந்திரனோட குரு இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவளுக்கு வந்து ஒரு அம்மாவினுடைய அனுகிரகம். ஸோ பெத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கூட அந்த ஸ்தானத்தை நிரப்புவதற்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கா ஒரு அம்மா வந்து உட்காந்துப்பாங்க. அதனால நீங்க வந்து மாத்ருஸ்தானத்துல ஒரு கிரக அமைப்பு அப்படின்னாலே அது சந்திரன் குருவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை போல ஒரு பலமான ஒரு கிரக சேர்க்கை கிடையவே கிடையாது. பட் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இவங்களை ஈன்ற தாய் இறந்திருக்கலாம். ஆனால் அந்த ஸ்தானத்திற்கு ஒரு பெரிய ஒரு மாரல் சப்போர்ட்டா ஒரு அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தை நிரப்புவதற்கு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது இருக்கு, எந்த நட்சத்திர காலில் அது இருக்கு அப்படிங்கிறதும், இது ரெண்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சந்திரன் குரு சேர்க்கை மாத்ருஸ்தானத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த ஸ்தானம் பலப்படும்.